உடற்கல்வி ஆசிரியர்களின் கோரிக்கையை அரசு நிறைவேற்றாவிட்டால் பள்ளிக்கல்வி இயக்குநரகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக உடற்கல்வி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உடனே காமராஜ் சொன்னார், அப்படியா, அமெரிக்காவிலிருந்து கையெழுத்து வாங்கணுமா? அமெரிக்காக்காரருடைய கலை எங்காவது இருக்கான்னு கேட்டார். அவருக்கு கலை என்று தான் சொன்னாரே தவிர அமெரிக்காவுடைய நிர்வாகம் நிதிவளத்தை பற்றி பேசவில்லை.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கோவிலாச்சேரியில் உள்ள அன்னை கலைக்கல்லூரி கூட்டரங்கில் தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
உடனே சொன்னார், அமெரிக்கனுடைய வங்கி இருக்கிறது என்று சொன்னார். உடனே காமராஜ் சொன்னார், எவ்வளவு பெரிய கலை உண்டு எண்ணி பாருங்க, அந்த வங்கியை இழுத்து மூடு, அவன் ஆட்டோமேட்டிக்காக மூடுவாங்க.
இந்த கூட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் உயர்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் வழங்கப்பட வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது, அந்த வங்கி மூடப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவிலே உடனடியாக இந்தியாவுக்கு ராணுவத்தை அனுப்பு என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு பெறக்கூடிய அளவுக்கு பாரத சம்பளத்தில் கொண்டு வந்து மிகப்பெரிய தலைவன் பிறந்தது காமராஜ் என்பதை இந்த உலகம் ஒப்புக்கொண்டது.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய உடற்கல்வி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் சங்கர் பெருமாள், கோரிக்கைகளை அரசு கவனத்தில் கொண்டு ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் வரும் செப்டம்பர் முதல் வாரத்தில் சென்னையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே முடியுமா இன்றைக்கு பேச முடியுமா? இன்றைக்கு மதத்தின் பெயராலே கூத்தடிக்கிறார்களே, முடியுமா அவர்களுக்கு? நாட்டுப்பற்றை பற்றி பேச வேண்டுமே. அதை விட கொடிய ஒரு கொடுமை என்ன தெரியுமா?
எங்களுடைய கோரிக்கை உடனடியாக அரசு கவனத்தில் கொண்டு கொண்டு வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு தலைவன் காமராஜருடைய தாயார் இறக்கிறார். இடுகாட்டிலே காரியம் நடக்குது.
இல்லை என்றால் செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அரசுடைய கவனத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப காமராஜர் உட்கார்ந்துருக்கார். அவர் உட்கார்ந்து இருக்கும்போது அந்த காரியெல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்துருக்காரு. அப்ப டாக்டர் சொல்றாரு, தலைவன் காமராஜர் அவர்கள் இப்படி சோகமா உட்கார்ந்துருக்காரு.
சுதந்திர போராட்ட தியாகி.